இன்றைய நற்செய்தி லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே மாட்சி உமக்கே. அதிகாரம் 4, இறை வார்த்தைகள் 16 முதல் 30 முடிய. அக்காலத்தில் இயேசு தாம் வளர்ந்த ஊராகிய நாசரேத்துக்கு வந்தார். தமது வழக்கத்தின்படி ஓய்வு நாளில் தொழுகை கூடத்திற்கு சென்று வாசிக்க எழுந்தார். இறைவாக்கினர் எசாயாவின் சுருளேடு அவரிடம் கொடுக்கப்பட்டது. அவர் அதை பிரித்தபோது கண்ட பகுதியில் இவ்வாறு எழுதியிருந்தது: ஆண்டவருடைய ஆவி என்மேல் உள்ளது, ஏனெனில் அவர் எனக்கு அருள் பொழிவு செய்துள்ளார். ஏழைகளுக்கு நற்செய்தியை அறிவிக்கவும், சிறைப்பட்டோர் விடுதலை அடைவர், பார்வையற்றோர் பார்வை பெறுவர் என முழக்கமிடவும், ஒடுக்கப்பட்டோரை விடுதலை செய்து அனுப்பவும், ஆண்டவர் அருள் தரும் ஆண்டினை முழக்கமிட்டு அறிவிக்கவும் அவர் என்னை அனுப்பியுள்ளார். பின்னர் அந்த ஏட்டை சுருட்டி ஏவலரிடம் கொடுத்து விட்டு அமர்ந்தார். தொழுகை கூடத்தில் இருந்தவர்களின் கண்கள் அனைத்தும் அவரையே உற்று நோக்கியிருந்தன. அப்பொழுது அவர் அவர்களை நோக்கி, நீங்கள் கேட்ட இந்த மறைநூல் வாக்கு இன்று நிறைவேறிற்று என்றார். அவர் வாயிலிருந்து வந்த அருள்மொழிகளை கேட்டு வியப்புற்று, இவர் யோசேப்பின் மகன் அல்லவா என கூறி எல்லாரும் அவரை பாராட்டினர். அவர் அவர்களிடம், நீங்கள் என்னிடம் மருத்துவரே, உம்மையே நீர் குணமாக்கிக் கொள்ளும் என்னும் பழமொழியை சொல்லி, கப்பர்நாகுமில் நீர் செய்ததாக நாங்கள் கேள்விப்பட்டவற்றையெல்லாம் உம் சொந்த ஊராகிய இவ்விடத்திலும் செய்யும் என கண்டிப்பாய் கூறுவீர்கள். ஆனால் நான் உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன், இறைவாக்கினர் எவரும் தம் சொந்த ஊரில் ஏற்றுக்கொள்ளப்படுவதில்லை. உண்மையாக நான் உங்களுக்கு சொல்கிறேன், எலியாவின் காலத்தில் 3.5 ஆண்டுகளாக வானம் பொய்த்தது, நாடெங்கும் பெரும் பஞ்சம் உண்டானது. அக்காலத்தில் இஸ்ரேலரிடையே கைம்பெண்கள் பலர் இருந்தனர். ஆயினும் அவர்களுள் எவரிடமும் எலியா அனுப்பப்படவில்லை. சீதோனைச் சேர்ந்த சாரிபாத்தில் வாழ்ந்த ஒரு கைம்பெண்ணிடமே அனுப்பப்பட்டார். மேலும் இறைவாக்கினர் எலிசாவின் காலத்தில் இஸ்ரேலரிடையே தொழு நோயாளர்கள் பலர் இருந்தனர். ஆயினும் அவர்களுள் எவருக்கும் நோய் நீங்கவில்லை. சிரியாவை சார்ந்த நாமானுக்கே நோய் நீங்கியது என்றார். தொழுகை கூடத்தில் இருந்த யாவரும் இவற்றை கேட்டபோது சீற்றம் கொண்டனர். அவர்கள் எழுந்து அவரை ஊருக்கு வெளியே துரத்தி அவ்வூரில் அமைந்திருந்த மலை உச்சியிலிருந்து கீழே தள்ளிவிட இழுத்துச் சென்றனர். அவர் அவர்கள் நடுவே நடந்து சென்று அங்கிருந்து போய்விட்டார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே பார்க்கிறோம், நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்கிறார், இறைவாக்கினர் எவரும் தம் சொந்த ஊரில் ஏற்றுக்கொள்ளப்படுவதில்லை. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஏன் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை என்றால், அவருடைய தந்தை ஒரு தச்சர், தச்சு தொழில் செய்பவர். அவருடைய தாய் மரியா. இந்த குடும்பம் ஒரு எளிய பின்னணியை கொண்டது. மெசியா என்பவர், இறைமகன் என்பவர் அரச குடும்பத்தில் அரச மாளிகையில் பிறந்து வருவார் என்று தவறாக அந்த மக்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்தார்கள். ஆனால் மெசியாவோ அரச வம்சத்தில் பிறந்தாலும் அவர் மாட்டுத் தொழுவத்திலே எளிய முறையிலே இந்த சூசை மரி குடும்பத்தில் வழியாக பிறந்து வருகிறார். இதை சொந்த ஊர் மக்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அவர் செய்த புதுமையை பாராட்டுகிறார்கள், அவருடைய போதனையை கேட்கிறார்கள். ஆனால் அவரை மெசியா என்று ஏற்றுக்கொள்ள அவர்கள் தயங்கினார்கள். அவர்கள் மனதிலே இடமில்லை. என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம்மையும் பலர் இப்படித்தான் குடும்பத்தின் பின்னணியிலே ஒரு முன்சார்பு எண்ணத்தோடு பார்ப்பது உண்டு. நாம் எவ்வளவுதான் நல்லது செய்தாலும் நம்மை பாராட்டுவதற்கு மனமில்லாமல், நாம் எந்த பொருளாதார பின்னணியில் இருந்து வருகிறோம், எந்த சூழலில் எந்த ஊரில் இருந்து வருகிறோம் என்பதையெல்லாம் மனிதர்கள் பார்க்கிறார்கள். இது நம்முடைய இந்திய நாட்டில் மட்டுமே அதிகமாக காணப்படக்கூடிய ஒரு சூழலாய் இருக்கிறது. என் அன்பு சகோதர சகோதரிகளே, மற்றவர்கள் நம்மை இப்படி பார்க்கிறார்கள் என்று நாம் சொன்னாலும் நாம் எப்படி மற்றவர்களை பார்க்கிறோம்? ஒரு மனிதனின் படிப்பை வைத்து, அவருடைய பதவியை வைத்து, அதிகாரத்தை வைத்து, அவருடைய ஊரை வைத்து, அவருடைய பின்னணியை வைத்து பார்க்கிறோமா? அல்லது கடவுளுடைய மகன், கடவுளுடைய மகள், எல்லோரும் கடவுளுடைய படைப்புதான் என்ற பார்வை நம்மிடத்தில் இருக்கிறதா? நல்ல கடவுளுக்கு உகந்த ஒரு அணுகுமுறை என்று சொன்னால், ஏழையாக இருந்தாலும் பணக்காரராக இருந்தாலும் எல்லோரும் கடவுளுடைய பிள்ளைகள், எல்லோரும் ஆண்டவருடைய பார்வையிலே விலையேற பெற்றவர்களே என்ற எண்ணம்தான், பார்வைதான் நமக்கு தேவை. எனவே என் அன்பு சகோதர சகோதரிகளே, முன்சார்பு எண்ணங்களையெல்லாம் எடுத்து எரிந்துவிட்டு நம்ம ஆண்டவர் இயேசுவை பாருங்கள். அவர் பாவிகளை கூட அன்பு செய்கிறார், அவர்களை தேடி வருகிறார், அவர்கள் மீது இரக்கம் கொள்கிறார். ஏன் அவரை துன்புறுத்தியவர்களை கூட இவர்கள் அறியாமல் செய்கிறார்கள் என்று சொல்லி அரவணைப்பதை பார்க்கிறோம். இந்த அன்புதான், இந்த பரிவுதான் நமக்கு தேவை. இன்று நாம் நம்மிடத்திலே வேலை பார்ப்பவர்களை எப்படி பார்க்கிறோம்? ஒரு சில வேலைகளிலே நாம் ஏளனமாய் பார்க்கிறோம். நாம் ஊதியம் கொடுப்பதனாலேயே நமக்கு கீழாக அவர்கள் இருக்கிறார்கள் என்று சொல்லி அவர்கள் வயதை, அனுபவத்தை கூட பார்க்காமல், மதிக்காமல் நாம் ஏளனமாய் அவர்களை வழிநடத்தி இருக்கிறோம். அதற்காய் மனம் வருந்தி நம்மையே நாம் சரி செய்து கொள்வோம். அதே போல என் அன்பு சகோதர சகோதரிகளே, நீங்கள் உங்களுடைய சொந்த குடும்பத்தால் புறக்கணிக்கப்பட்டிருக்கலாம், உங்களுடைய சொந்த ஊர் மக்களால் புறக்கணிக்கப்பட்டிருக்கலாம், உங்களுடைய நண்பர்களால் புறக்கணிக்கப்பட்டிருக்கலாம். இது யதார்த்தம்.
ஆண்டவர் இயேசுவுக்கே இது நடந்திருக்கிறது. இங்கே அவருடைய சொந்த ஊர் மக்கள் அவரை கொலை செய்ய பார்க்கிறார்கள். இறைமகனுக்கே இது நடந்திருக்கிறது என்று சொன்னால் நீங்களும் நானும் சாதாரண மனிதர்கள், நமக்கு நடக்காதா என்ன? எனவே இதுதான் வாழ்க்கை. இந்த வாழ்க்கையிலே இந்த தடைகள், இந்த எதிர்ப்புகள் எல்லாம் வரும். நாம் தான் கவனமாக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மிக கவனமாக எச்சரிக்கையாய் இருந்தார், ஆயத்தமாய் இருந்தார். எனவே அவரை போல நாமும் இருக்க வேண்டும். அதே போல என் அன்பு சகோதர சகோதரிகளே, இது எங்கள் ஊர், இது எங்கள் சொந்த ஊர் என்று ஊர் மண் பெருமையெல்லாம் நமக்கு இருந்தாலும் கூட அதை வைத்து நாம் யாரையும் ஒதுக்கி வைக்கக்கூடாது. இன்று பலர் இவர்கள் எங்கள் ஊரை சார்ந்தவர்கள், இவர்கள்தான் பூர்வீகமானவர்கள் என்று சொல்லிக்கொண்டு ஒரு சிலரை அனுமதிப்பதில்லை, ஏற்றுக்கொள்வதில்லை. இவைகளெல்லாம் சாத்தானுக்குரிய மனநிலை. என் அன்பு சகோதர சகோதரிகளை, யாதும் ஊரே யாவரும் கேளீர். எல்லா ஊரும் நம் ஊர்தான், எல்லோரும் நம்முடைய உறவுகள் தான். கடவுள் நம் ஒவ்வொருவருக்கும் தாயாக தந்தையாக இருக்கிறார். நாமெல்லாம் அவருடைய பிள்ளைகள். பார்க்கும் முகமெல்லாம் இறை சாயல் நமக்கு தெரிய வேண்டும். இந்த உலகம், இந்த பூமி எல்லோருக்கும், எல்லா உயிர்களுக்கும் பொதுவானது. நமக்கு மட்டுமல்ல, எல்லா உயிர்களுக்கும் பொதுவான ஒன்று. எனவே இதோ இந்த நாளிலே ஆண்டவர் இயேசு புறக்கணிக்கப்பட்டார், நாமும் புறக்கணிக்கப்படலாம். நாம் தயாராயிருப்போம். அதே போல நாம் எந்த ஒரு சூழ்நிலையிலும் நல்லது செய்வர்களை பாராட்டுவோம். அவர்கள் எந்த ஊர், அவர்கள் யார் என்று அவருடைய பின்னணி நமக்கு தேவையில்லை. ஒரு நதியினுடைய தொடக்கத்தை நாம் பார்க்க தேவையில்லை, அது எப்படி பாய்ந்து செல்கிறது. ஒரு குருவானவருடைய தொடக்கத்தை நாம் பார்க்க தேவையில்லை, அவர் இப்பொழுது எப்படி இருக்கிறார். நதி மூலம் ரிஷி மூலம் என்று சொல்லுவார்கள். எனவே என் அன்பு சகோதர சகோதரிகளை, முன்சார்பு எண்ணங்களையெல்லாம் எடுத்து எறிந்துவிட்டு எல்லோரும் கடவுளுடைய பிள்ளைகள் என்ற உணர்வோடு சக மனிதர்களை பார்ப்போம். இறைவன் நம்மோடு இருந்து நம்மை வழிநடத்துவார். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. தாயும் தந்தையுமான இறைவா, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை கொடுத்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும்.
இதோ இந்த நாளிலும் தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளை, இன்னுமாக எங்களிடத்திலே ஜெப உதவி கேட்டு இருப்பவர்களையும் உம்முடைய திரு கரத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதியும். இயேசு ஆண்டவரே, இதோ இந்த நாளிலே இறை வார்த்தையில் கேட்டது போல நாங்கள் ஒருவரையும் புறக்கணிக்காமல் எல்லோரும் உம்முடைய பிள்ளைகள் என்ற மேலான அன்போடு ஏற்றுக்கொள்ள, மன்னிக்க, உறவு கொண்டாட எங்களை நீர் ஆசீர்வதிப்பீராக. எங்கள் குடும்பங்களில் அன்பும் அமைதியும் சமாதானமும் தங்கியிருக்கட்டும். இயேசு ஆண்டவரே, உடல் உள்ள நோய்களிலிருந்து உம்முடைய பிள்ளைகளுக்கு விடுதலை தாரும். ஒவ்வொரு குடும்பத்திலும் கடன் பிரச்சனைகள் நீங்கி குடிபோதை அடிமைத்தனங்களிலிருந்து உம்முடைய பிள்ளைகளுக்கு விடுதலை கொடுத்து நீரே அமைதியை மகிழ்ச்சியை கொண்டு வருவீராக. எங்கள் இல்லம் உம்முடைய பிரசன்னத்தின் இல்லமாய் இருக்கட்டும். உம்முடைய வான தூதர்களின் பாதுகாப்பு எங்களுக்கு நிரம்ப கிடைக்கட்டும். எங்களுடைய முயற்சிகளை எல்லாம் ஆசீர்வதியும் ஆண்டவரே. எங்களுடைய முடிவுகளை எல்லாம் நீர் ஆசீர்வதியும் ஆண்டவரே. இதோ இந்த நாளில் நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய பயணங்களில் எங்களோடு கூட இருந்து நீர் எங்களை பாதுகாப்பீராக. ஒவ்வொரு குடும்பத்திலும் ஆண்டவரே நீர்தாமே தேவையான அருள் நலன்களை எல்லாம் கொடுத்து வழி நடத்துவீராக. இதோ திருமண காரியங்களுக்காக, குழந்தை செல்வத்திற்காக, வேலை வாய்ப்பிற்காக, நிலம் வாங்க, வீடு கட்ட, வெளிநாடு செல்ல முயற்சி செய்து கொண்டு இருக்கக்கூடிய, ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். உன்னுடைய உள்ளத்தின் விருப்பங்களை நிறைவேற்றுவேன் என்று சொன்னவரே, உள்ளத்தின் விருப்பங்களை நீர் நிறைவேற்றும். எங்கள் மத்தியில் பிரசன்னமாயிருந்து எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து வழிநடத்த வேண்டுமாய், இதோ இந்த வேளையிலே படித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை எல்லாம் ஞானத்தினால் நிரப்ப வேண்டுமாய் செபிக்கிறோம். இதோ உத்தரிக்க நிலையில் இருக்கக்கூடிய ஆன்மாக்களை எல்லாம் ஒப்பு கொடுக்கிறோம். யாரும் நினையாத ஆன்மாக்களை எல்லாம் ஒப்பு கொடுக்கிறோம். இந்த ஆன்மாக்களை உம்முடைய மேலான பரிவன்பினால் இரக்கத்தினால் மன்னித்து உம்முடைய விண்ணக பேரின்ப வீட்டிலே எங்கள் ஜெபம் கேட்டு நீர் ஏற்றுக்கொள்வீர் என்ற நம்பிக்கையோடு ஜெபிக்கிறோம். இயேசுவே ஆண்டவரே, இதோ இந்த நாளிலே கண்ணீரோடு ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருடைய துயரத்தையும் நீர் மகிழ்ச்சியாய் மாற்றி கொடுப்பீராக. நீரே இளைப்பாறுதலை கொடுப்பீராக. நீரே அவர்களுக்கு புதிய நம்பிக்கையை கொடுத்து வழி நடத்த வேண்டுமாய் எங்கள் மீட்பராகிய கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுக்கிறோம். ஆமேன். இறைவனுடைய எல்லா புனிதர்களை புனிதைகளை எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களை எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை மகன் தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.